ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம ஆலயங்களுக்கு சென்றாலும் சரி, இல்லை நம்ம கைகளில் அணிந்து கொள்வதற்கு பார்த்தீங்கன்னா சாமி கயிறுகள் இல்லை வேறு ஏதாவது காப்புகள் அப்படிங்கிறது வாங்குவோம். அப்படி வாங்குகின்ற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா முறைப்படி நம்ம எப்படி அணிந்து கொள்வது, அதை ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு உயிரோட்டம் கொடுக்கணும். ஏன்னா எந்த ஒரு பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு அப்புறம் நம்ம அதை புதுப்பித்து திரும்ப கட்டும் பொழுது தான் அந்த இறையருளும் அந்த உயிரோட்டமும் பார்த்தீங்கன்னா அதில் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். ஒரு கயிறை பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் நீடித்து நம்ம கட்டக்கூடாது. அதை பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வகையில் அதை திரும்ப அவுத்து சுவாமியோட பூஜை அறையிலேயோ இல்லை ஆலயத்திற்கோ சென்று நம்ம திரும்பியும் அதை பூஜித்து கட்டுவது தான் சால சிறந்ததாக கருதப்படுகிறது. பல வண்ணங்களில் பார்த்தீங்கன்னா இருக்கும் புனித கயிறுகளை பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு விருப்பம் போன்ற பலவித முடிச்சுகளை போட்டு கட்டிக்கொள்கின்றனர். ஆனால் சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா ஐந்து முடிச்சுகள் மட்டும்தான் நம்ம போடணும். அதற்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கயிறுகளில் முடிச்சுகளை போடக்கூடாது. இந்த ஐந்து முடிச்சுகள் பார்த்தீங்கன்னா காமம், குரோதம், மதம், மாச்சரியம், லோபம் போன்ற ஐந்து குணங்களை இறைவனின் அருளால் நிறுத்துவதை உணர்த்துவது இந்த ஐந்து முடிச்சுகளாகும். தேவையில்லாத இந்த ஐந்து விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். எது? காமம், குரோதம், மதம், மாச்சரியம், லோபம். இவ்வாறான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனிடம் அளவுக்கு அதிகமாக போகும் பொழுது என்ன ஆகிறது? பல வகையான பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வாறான கயிறுகள் நம்ம கட்டும் பொழுதே நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அது முறைப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கோயிலுக்கு செல்கிறோம்னா அங்கே கடைகளில் வாங்கியிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதை போகும் பொழுது உங்களுக்கு பிடித்த கயிறை நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறீங்க, ஆலயத்தில் இறைவனை பூஜை செய்வாங்க. அந்த ஆலயத்தில் இறைவனோட பாதத்தில் வைத்து கொஞ்ச நேரம் அமர்ந்து இறைவனை நன்றாக அந்த ஸ்துதிகளை பாடி, இல்லை உங்களுக்கு மனதிற்கு பிடித்த இறைவனோட ஸ்லோகத்தை படித்து அந்த கயிறுக்கு பார்த்தீங்கன்னா உயிரோட்டம் கொடுக்கணும். அப்படி நம்ம இறைவனோட பாதத்தில் வச்சு அந்த இறையாற்றலை அந்த கயிறில் செலுத்தி அதற்கப்புறம் நம்ம கட்டிக்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம முறைப்படி கயிறுகளை அணிந்து கொள்வதற்கு நல்லதாக இருக்கும். இப்போ ஆலயத்திற்குள்ளேயே சில உள்ளா அதாவது பூஜித்தே இருக்கும். அங்கே ஆலயத்துக்குள்ளேயே பூஜித்து அவ்வாறு தருகின்ற கயிறுகளை பார்த்தீங்கன்னா நம்ம கையில் அப்படியே கட்டிக்கலாம். நம்ம வெளியிலேருந்து கடையில் வாங்கிட்டு போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போய் சற்று அந்த மந்திரங்கள் எல்லாத்தையுமே அந்த கயிறு இறைவனிடத்தில் இருக்கும் பொழுது அந்த மந்திரங்கள் எல்லாமே அந்த இறையருள் பார்த்திங்கன்னா அந்த கயிறில் இறங்கும். அதற்கப்புறம் நம்ம கட்டிக்கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்படித்தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கயிறுகளை கட்டிக்கொள்வது நல்லது. அதற்கப்புறம் ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு அப்புறம் வேறு ஒரு கயிறு வாங்கினாலும் சரி, இல்லை இதே கயிறை பார்த்திங்கன்னா இதே மாதிரி பூஜை செய்து இதற்கப்புறம் நம்ம கட்டிக்கொள்வது சிறந்தது. இவ்வாறு தான் பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் கொடுக்குற கயிறுகளையோ இல்லை நம்ம ஆண்கள் அணிந்து கொள்வார்கள் பார்த்தீங்களா, தங்கத்தில் இல்லை வெள்ளியில் இந்த மாதிரியான காப்புகள் செயின்கள் இந்த மாதிரி அணிந்து கொள்வதை இந்த மாதிரி பூஜை செய்து அணிந்து கொள்வது நல்லது. அந்த ஒரு நல்ல வைப்ரேஷனோட நம்ம மனதையும் நம்மளுடைய உடலையும் பக்குவப்படுத்தி இந்த ஒரு இதை நம்ம அணியிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வாறான விஷயங்கள்லாம் நமக்கு கட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கொண்டு நம்ம கட்டும் பொழுது நமக்கு அது சரிவர நடக்கிறது. இப்போ நம்ம சும்மா வெறுமனே எதுவுமே கெட்டாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருப்போம். ஏதாவது ஒன்று நம்ம கழுத்தில் இறைவனோட அங்கங்களை நம்ம அணிந்திருக்கும் பொழுது நமக்கே அதில் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனும் கிடைக்கும். நம்ம ஏதாவது தவறு செய்ய போனாலுமே அந்த இடத்துல அது தடுத்து நிறுத்தும். நம்ம இறைவனோட ஒரு அங்கத்தை அணிந்திருக்கோம். அப்போ நம்ம அதை கட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே இந்தவாறான தவறுகளை செய்யக்கூடாதுன்னே நம்ம ஒரு தீர்மானம் செய்திருப்போம். ஏன்னா நம்ம வணங்குகின்ற இறைவன் மீது நமக்கு ஒரு மரியாதை இருக்கும். அப்போ அவரோட அங்கமாக இருக்கின்ற அந்த கயிறை நம்ம ஒரு முன்னாடி பூஜை செய்து நம்ம கட்டும் பொழுது இந்த தவறுகளை செய்யக்கூடாதுன்னு நம்ம மனதிற்குள்ளே நம்ம சொல்லிக்கொள்ளணும். அவ்வாறு இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை இதற்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக நமக்கு மாறிக்கொண்டு வரும். ஒவ்வொரு விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வாறான இறைவனுடைய அம்சங்கள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். திருநீர் பூசுகிறோம், சந்தனத்தை நம்ம உடல் முழுவதும் தடவிக்கொள்கிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இறையருளோடு நம்ம பின்னி பிணைவதற்கான அர்த்தம்தான். இவ்வாறு தினம்தோறும் நம்ம இறைவனோடு ஒன்றி கலந்து போகும்பொழுது தான் வாழ்க்கை நமக்கு நல்லபடியாக மாறும். எந்த ஒரு தவறுகள்லையும் நம்ம தெரிந்தும் சரி தெரியாமலும் சரி ஈடுபடாமல் இருப்பதற்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா சில நேரங்களில் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம இஷ்டத்துக்கு செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அதனால் உடலும் மனதும் பாதிப்படையும். அப்போ அதெல்லாம் நம்ம செய்யாமல் இருக்கணும்னா இவ்வாறான ஆன்மீகம் சார்ந்த இந்த விஷயங்கள் பரிகாரங்கள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ ருத்ராட்சம் அணிந்திருந்தாலும் சரி, அதை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள் கழித்து ஒரு அதாவது பஞ்சபாத்திர நீர் எதுலையாவது பார்த்தீங்கன்னா அந்த ருத்ராட்சத்தை போட்டு பூஜை அறையில் உட்காந்து நம்ம பூஜை செய்வோம் பார்த்தீங்களா. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இதான் ஏதாவது ஒரு விசேஷ நாட்களில் செய்யும் பொழுது அந்த ருத்ராட்சத்தையும் பார்த்தீங்கன்னா இவ்வாறான ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் போட்டு அதில் சிவபெருமானுடைய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை கூறி இல்லை இறை இறைவன்களுடைய அந்த திருமந்திரங்களை கூறி நம்ம அதற்கப்புறம் போட்டுக்கொள்வது இன்னும் சிறப்பு. அந்த மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜலத்தில் போய் அந்த இறையருளை பெருக செய்யும். அதற்கப்புறம் அந்த ருத்ராட்சத்திலையும் அது இருப்பதனால திரும்ப நம்ம எடுத்து அதை அணிந்து கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். இவ்வாறு ஒவ்வொரு விஷயத்திற்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து முறைப்படி கடைபிடித்து கொண்டே வரும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே ஒரு உன்னத நிலை அடைவதற்கு உதவுகிறது. ஏன்னா இதை சரிவர நம்ம செய்கிறோம். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை நம்ம இதை ஞாபகம் வைத்து செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களுமே நமக்கு நல்லபடியாக நடக்கும். ஒவ்வொரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து செய்யாமல் இருக்கும் பொழுது தான் அதில் நமக்கு எதுவுமே வெற்றி கிடைப்பது கிடையாது. இப்போ தினமும் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ரெண்டு தடவை விளக்கேற்றிட்டு அவ்வளோதான், எதுவுமே நமக்கு நடக்க மாட்டேங்குது, எதுக்கு விளக்கேற்றணும் அப்படின்னு நம்ம நினைத்துட்டோம்னா அதில் எந்த ஒரு பலனுமே கிடையாது. முதல்ல பலனை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, செயலை செய்து கொண்டே இருக்கணும். அந்த பலனானது பார்த்திங்கன்னா நமக்கு கட்டாயம் எங்கேருந்து வரணுமோ அங்கேருந்து கண்டிப்பாக வரத்தான் செய்யும். இறைவன் அதற்கான தகுந்த நேரத்தை நமக்கு ஒதுக்கி வைத்திருப்பார். அது கட்டாயம் நமக்கு வரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கயிறுகளை எந்த கையில் கட்டணும் அப்படின்னும் சில பேருக்கு குழப்பம் இருக்கும். கோவில்களில் வாங்கப்படும் புனித கயிறுகளை ஆண்கள் பார்த்தீங்கன்னா தங்களது வலது கரத்தில் மட்டுமே கட்டிக்கொள்ள வேண்டும். அதுபோல் பெண்கள் தங்களின் இடது கையில் மட்டுமே இந்த புனித கயிறுகளை கட்டிக்கொள்ள வேண்டும். வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கும் தினத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நோன்பு கயிறை மட்டும் பெண்கள் தங்களுடைய வலது கையில் கட்டிக்கொள்ளலாம். எந்த ஒரு இறைவனுடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்த எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மண்டலத்திற்கு தான் அந்த உயிரோட்டமானது இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கயிறாக இருந்தாலுமே நம்ம அதை திரும்ப ஏதாவது மனிதர்களுடைய காலடித்தனம் படாத இடத்துல நம்ம அதை போட்டு விடுவது நல்லது. ஏதோ ஒரு குட்டையிலையோ கம்மாயிலையோ ஏதாவது ஒரு மரத்தில் கூட நம்ம அதை கட்டி வைத்து விடலாம். ஏதாவது ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கின்ற மரத்தில் நம்ம அதை கட்டி வைத்து விடுவது நல்லது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வேறு ஒரு ஏதாவது ஒரு கயிறை வாங்கி நம்ம இவ்வாறு இறையருளை அதில் ஏற்றி விட்டு அதற்கப்புறம் கட்டிக்கொள்வது நல்லது. இந்த கயிறுகளை கட்டுவதனால பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கின்ற முடிவுகளும் சரி, நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். இதுவரை நம்ம ஏதாவது அதிகமாக கோவப்பட்டிருப்போம், தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டிருப்போம், கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தாலுமே இவ்வாறான ஆன்மீகம் சார்ந்த கயிறுகள் நம்ம கட்டும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நமக்கு ஒரு தெளிவு ஏற்படும். இதெல்லாம் தவறு, இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படிங்கிறது. இந்த கயிறுகளை கட்டுவதனால பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கின்ற முடிவுகளும் சரி, நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். இதுவரை நம்ம ஏதாவது அதிகமாக கோவப்பட்டிருப்போம், தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டிருப்போம், கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தாலுமே இவ்வாறான ஆன்மீகம் சார்ந்த கயிறுகள் நம்ம கட்டும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நமக்கு ஒரு தெளிவு ஏற்படும். இதெல்லாம் தவறு, இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படிங்கிறது. கைகளில் புனித கயிறுகளை கட்டியிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான ஆன்மீக நன்மைகள் ஏற்படுகிறது. குறிப்பாக இரவு தூங்கும் பொழுது கெட்ட கனவுகள் எதுவும் ஏற்படாமல் காக்கின்றது.
துஷ்ட சக்திகள், மாந்திரிக ஏவல்கள் அணுகாமல் காக்கின்ற கவசமாக பார்த்தீங்கன்னா இந்த கயிர்கள் செயல்படுகின்றன. தோஷங்கள் ஏற்படாமல் தடுக்கிறது, உடலில் இருக்கின்ற நோய் நொடிகளையும் நீக்குகின்றது, மனோதைரியத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த கயிறை நம்ம கட்டியிருக்கும் பொழுது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இருட்டை பார்த்தாலே பயமாக இருக்கும். இரவு நேரங்களில் அந்த இருளில் செல்வதற்கே பயமாக இருக்கும். அப்பேற்பட்டவர்கள் இவ்வாறான கயிறுகளை உங்களுடைய குலதெய்வ கயிறுகள் அந்த கோயில்களுக்கு செல்கின்ற அங்கே இல்லை உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தோட கயிறுகளை நமக்கு கட்டி கொள்ளும் பொழுது என்ன ஆகிறது, அந்த இறைவனே நம்ம கூட பாதுகாப்பாக இருக்கிறாரு, நமக்கு பாதுகாப்பாக வராரு அப்படிங்கிற அந்த ஒரு மனதைரியம் இருக்கும். அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே சென்றாலுமே இந்த பயம் அப்படிங்கிற உணர்வு இருக்காது. சிறு குழந்தைகள் சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காற்று கருப்பாண்டி இருக்கும், எங்கேயாவது நம்ம வெளியே போயிட்டு வந்தாலுமே பார்த்தீங்கன்னா முதல்ல காலை கழுவிட்டு தான் உள்ளே வரணும். ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த துஷ்ட சக்திகள் எதுவாக இருந்தாலுமே அந்த இடத்துலையே நம்ம விட்டுட்டு வர்ற மாதிரி தான். சில பேர் அப்படியே வீட்டுக்குள்ளே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த எதிர்வினைகளும் உள்ளே வந்துடுது. ஆனால் நம்ம வீட்டை எந்த அளவுக்கு நேர்மறை ஆற்றலை பெருக்கி வைத்திருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்வினைகள் அங்கேயே தடுத்து நிறுத்தப்படுகிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிலைவாசலில் நம்ம வாரந்தோறும் ஏதாவது ஒரு நாட்களில் நம்ம பூஜை செய்கிறோம், சந்தனம் குங்குமம் பொட்டு வைக்கிறோம். இவ்வாறு தொடர்ந்து கடைபிடித்து கொண்டே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு எதிர்வினைகளுமே அந்த வாசற்படிக்குள்ளே வருவது கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அந்த வகையில் வீட்டுக்குள்ளே எந்த ஒரு தீய சக்திகளுமே வராத மாதிரி நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருப்பாங்க. இவ்வாறு நம்ம ஏற்படுத்தி கொள்கின்ற நல்ல நல்ல விஷயங்கள் தான் நம்மளை பாதுகாக்கும். அது நம்ம இறையருளோடு நம்ம பின்னி பிணைந்து நம்மளுடைய வாழ்க்கை முறையை நம்ம செயல்படுத்தணும். இதெல்லாம் வேண்டாம், நம்ம நம்ம பாட்டுக்கு இருக்கணும், இதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு நம்ம இருந்தோம்னா ஏதோ ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். இப்போ நம்ம என்ன தான் செய்தாலுமே எதனால் இப்படி வருதுன்னு யோசிக்கும் பொழுது தான் நமக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறது நமக்கு கை கொடுக்கும். அதனால் முறைப்படி நம்மளுடைய பெரியவர்களிடம் இதெல்லாம் தெரிந்து கொண்டு நம்ம செயல்படுத்துவது நல்லது. எந்த அளவுக்கு உங்களை சுற்றி நீங்கள் இறையருளை பெருக்கிக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அதிக அளவு ஏற்படும். மேற்கூறிய தகவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா அதை செய்து பாருங்கள். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த கயிறுகளை மாற்றுங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளவுக்கு எவ்வளோ ஞாபகம் வைத்து செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கின்ற வேலையாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கை முறையும் அவ்வளோ அவ்வளோ நல்லதாக இருக்கும். எதையுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்ம மறந்து விட்டு செய்து விடக்கூடாது. ஞாபக சக்தியை நம்ம வளர்த்து கொள்ளணும். அதற்குத்தான் நம்ம இந்த மாதிரியான பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்வது. அப்போ இறைவனிடம் நம்ம தினந்தோறும் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறப்ப இந்த நேரத்தில் கரெக்டாக நம்ம அதெல்லாம் செய்யும் பொழுது எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா நமக்கு குறித்த நேரத்தில் பண்ணுகின்ற அந்த ஞாபக சக்தியானது இருக்கும்.
அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா மேற்கூறிய விஷயங்களை செய்து பாருங்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னா நன்மையாகவே நடக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.